Hello everyone, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மார்கழி பத்து மாலை நேர பூஜையை தான் இந்த வீடியோவில் காட்டியிருப்பேன். வழக்கம் போல் காலையில் பிரம்ம முகூர்த்த வேலைகள், பூஜை வேலைகள் எல்லாம் சூப்பராக முடிஞ்சிருச்சு. மாலை நேர வேலைகளை தான் இதில் நான் காட்டியிருக்கேன். அன்னைக்கு வாசலில் வந்து நான் படிக்கோலம் தான் போட்டிருந்தேன். பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த சாயந்தர வேலைகளில் என்னுடைய கொடியில் இருக்கக்கூடிய பூக்களவே நான் வந்து வீட்டில் இருந்த கொடியிலே வந்து பறிச்சிட்டேன். பிச்சி மணம், பூ வாடை அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இது சீசன்றதுனால ரொம்ப நிறையாவே பூத்து இருந்துச்சு. மார்கழி மாசன்றனாலே கடைகளில் வந்து பூக்களுடைய ரேட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. கதம்பம் இந்த மாதிரி தான் வாங்கி போட முடியுது. வெள்ளைப்பூ வைக்கணும் இல்லைங்களா? இப்போலாம் வந்து பூஜைக்கு தேவையான வெள்ளைப்பூக்கள் வந்து என்னோட செடியிலேருந்தே நான் வந்து பறிச்சுக்கிறேன். வாடை வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. கொஞ்சமாக வராகி அம்மன் போடுறதுக்காக அரளிப்பூவுமே பறிச்சிருந்தேன். அம்மனுடைய அவதாரம் தான் இல்லைங்களா, அதனால் வாராகி அம்மனுக்கு நான் வந்துட்டு கொஞ்சமாக அரளி பூக்களும் பறிச்சிருந்தேன். கொஞ்சம் மலர்ந்த பூக்கள் தான் ரொம்ப வாடையாக இருக்குன்றதுனால கொஞ்சம் மலர்ந்த பூக்களும் மொட்டுவாக இருக்கிற பூக்களுமே நான் ரெண்டுமே கலந்து தான் வந்து பூஜைக்கு பறிச்சிருந்தேன். நம்மளுடைய வீட்டில் வந்து வளர்க்கக்கூடிய செடிகள் இந்த மாதிரி வந்து டயத்தில் நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ வந்து ரொம்ப நம்மளுக்கு சந்தோஷமாகவும் இருக்கும். பரவாயில்ல, பூ ரேட்டு இவ்வளோ விற்கல, நம்ம வீட்டில் இருக்குதே இவ்வளோ பூ அப்படின்ட்டு ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நான் பறிக்கிறப்ப அந்த மாதிரி தான் ஃபீல் பண்ணேன். எல்லாரும் சொல்லுவாங்க பூ ரேட்டு வந்துட்டு இன்றைக்கி ரொம்ப அதிகமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. என்னுடைய இதில் பாதி தான், பாதி கூட இல்லை, காவாசி தான் பறிச்சிருந்தேன். இதுலேயே இவ்வளோ பூ இருந்துச்சு. இதவே வந்து இன்றைக்கி உருளிக்கும் பூஜைக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கிறலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதிலிருந்து கொஞ்சமாக எடுத்து பூஜைக்கும் பூ வந்துட்டு இன்னும் இப்போ தான் சீசன் ஆரம்பிச்சுட்டு இருக்கனால குட்டி குட்டி பூவாக தான் இருந்துச்சு. உருளி வந்து நம்ம வைக்கும் போது அதில் கொஞ்சமாக பச்சை கற்பூரமும் மஞ்சளும் கலந்து வைக்கையில் வீடே வந்துட்டு பார்த்திங்கன்னா கோயில் வாடை அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைப்ஸாக நறுமணமும் அவ்வளோ நிறைஞ்சு வீடே மணக்குங்க. யாராவது வீட்டு என்ட்ரன்ஸ்குள்ளே வரும்போதே நம்ம இதோட சைடில் வந்து ஒரு சின்ன ஒரு பத்தியோ சாம்பிராணி புகையோடையோ சேர்த்து அந்த பச்சை கற்பூர வாடையும் வரும்போது அவ்வளோ அழகாக வீடே நறுமணமாக இருக்குங்க. நம்ம என்னதான் விலை உயர்ந்த பெர்ஃப்யூம் அடித்தாலும் பச்சை கற்பூரத்துக்கு ஈடாக எதுவுமே வராது. இன்னைக்கு வாராகி அம்மன் பூஜை தான் நான் பண்ணியிருந்தேன். நிறையா பேர்த்துக்கு டவுட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாராகி அம்மன் கூப்பிட்ற கும்பிட்றது வந்துட்டு ரொம்ப வழிபாடு செய்யணுமாமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயப்படுறாங்க. அதே மாதிரி விக்கிரகம் வைக்கலாமா, ஃபோட்டோ வைக்கலாமா அப்படின்லாம் ரொம்ப எல்லாத்துக்கும் வந்து இப்போ பயப்படுறாங்க அந்த சாமியை பார்த்துட்டு. கண்டிப்பான முறையில் இதை பயப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாதுங்க. இது வந்து அம்மனுடைய அவதாரங்களில் ஒன்று தான் வாராகி அம்மன். இந்த இது வந்துட்டு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு உண்மை தான். நீங்கள் வழக்கம் போல் பூஜைகள் வந்து எப்படி செய்வீங்களோ அந்த மாதிரி மிகவும் எளிமையான முறை தான் இந்த வாராகி அம்மன் வழிபாடு வந்துட்டு. நான் வந்து ஒரு நாலு வருடமாக வாராகி அம்மன் பூஜை பண்ணிகிட்டு இருக்கிறேன். என்கிட்ட ஃபோட்டோவும் இருக்குது, விக்கிரகமும் இருக்குது. வாராகி அம்மன் கும்பிட்றதுக்கு நம்ம நிறைய ஒரு ஆன்மீக கருத்துக்கள் தெரிஞ்சிருக்கணுன்ற அவசியம் கண்டிப்பாக கிடையாது.
நம்ம வீட்டுக்கு சாமி வர்றது வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு இந்த இடத்துக்கு போகணும்னு விருப்பப்பட்டாதான் அந்த சாமி வந்துட்டு வருவாங்க. நம்ம எல்லாராலையும் அந்த சாமியை வந்து கண்டிப்பாக கும்பிட முடியாது. அவங்க வரணும் அந்த இடத்துல நினைக்கிறப்ப தான் அந்த சாமியை வந்து நம்மளுக்கு வழிபடக்கூடிய புண்ணியம் வந்து கிடைக்கும். எனக்கும் அப்படி தான். நான் அந்த சாமி வந்துட்டு எனக்கு வந்து இன்னொரு ஒருத்தவங்க கும்பிட்றவங்க வந்து சொல்லி தான் அந்த சாமியை வந்து நான் சும்பிட்டேன் கும்பிட்டேன். அவங்களும் வந்து சாய்பாபாவினுடைய தீவிர வந்து பக்தர். அவங்க வந்து நான் ஒரு ஒரு காலத்தில் வந்து ரொம்ப கொஞ்சம் குடும்ப பிரச்சனையில் இருந்தப்போ எனக்கு இந்த மாதிரிக்கு அவங்க சொன்னாங்க. நான் நார்மலாக பச்சை பால் வச்சு தான் சாமி வந்து கும்பிட்டேன். முதல் வேலையாக அந்த பசும்பால் வந்து வாங்குறத நீங்கள் காய்ச்சியும் வைக்கலாம், பச்சையாகவும் வச்சு நீங்கள் கும்பிடலாம். நான் வந்து அன்னைக்கு நெய்வேத்தியமாக பசும் பால் தான் வச்சுருந்தேன். வாராகிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு வந்து ரொம்ப பிடிக்கும். நீங்கள் வந்து சிறப்பு பூஜையாக பண்ணும்போது இந்த மாதிரி சக்கரவள்ளி கிழங்கு வச்சு நீங்கள் வழிபடலாம். எப்பயும் போல் இந்த மாதிரி ஒரு நெய்வேத்தியம் வச்சுட்டு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பூ வச்சுட்டு விளக்கு போட்டு நீங்கள் நார்மலாக கும்பிட்றது மாதிரி கும்பிடலாம். இந்த சாமி வச்சா சண்டை வருமா, பயமா, இந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாதுங்க. எந்த தெய்வமும் பயமுறுத்துறதுக்கு கிடையவே கிடையாது. நம்ம மனமுருக வேண்டி எந்த ஒரு பிரார்த்தனையும் செய்யும்போது, தவறுகள் இல்லாத பிரார்த்தனைகள் செய்யும்போது கண்டிப்பாக அது நிறைவேறும். எந்த சாமியும் நம்மளை கை கொடுக்குங்க. நான் இந்த வகையான எளிமையான முறையில் தான் வழிபடுறேன். எனக்கு வந்துட்டு ஒருத்தவங்க வந்து இந்த சாமிக்கு வந்து பிடிச்ச பானம் ஒன்று வந்து சொன்னாங்க. இது வந்து எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய பொருள் வச்சு தான் இந்த பானம் வந்து மேக் பண்ணுவோம். இது வீடியோ எண்டில் வந்து அந்த பானம் வந்து எப்படி செய்கிறது அப்படின்றதையும் சொல்கிறேன். அதே மாதிரி நீங்கள் எந்த சாமி கும்பிடுங்க, குலசாமி எந்த சாமியாக இருக்கட்டும், வெத்தலை பாக்கு வந்து வச்சு கும்பிட்ற பழக்கம் வந்து நம்மளுக்கு இருக்குது இல்லைங்களா? அதே மாதிரி தாங்க நம்ம எந்த சாமியையும் வெத்தலை பாக்கு வச்சு தான் அழைப்போம் இல்லைங்களா? அதே மாதிரி தான் நீங்கள் எந்த சிறப்பு தெய்வம் கும்பிட்றதா இருந்தாலும் ஒரே ஒரு வெத்தலை ஒரு பாக்கு வச்சு நீங்கள் கும்பிடும் போது எந்த சாமியும் இறங்கி வராமல் கண்டிப்பாக இருக்காது. உங்கள் பிரார்த்தனையும் நிறைவேறாமல் இருக்காது. மனமுருக வேண்டி ஒரு விஷயத்தை நம்ம செய்யும்போது, தூபாரணை காட்டும் போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் வந்து நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் கிடைக்கும். இந்த மாதிரி தான் என்னுடைய வாராகி வழிபாடு இருக்கும். யாரும் இதுக்கு வந்து நிறைய ஆன்மீகங்கள் தெரிஞ்சு தான் இந்த சாமியை வழிபடணுன்றதெல்லாம் இல்லை. எப்பயும் போல் செவ்வாய் வெள்ளி பஞ்சமி திதி இந்த மாதிரி நாட்களில் வந்து நம்ம நார்மலாக வீட்டில் சாமி கும்பிடுவோம் இல்லைங்களா? அதே மாதிரி தான் இந்த சாமியும் கும்பிடணும். நான் இந்த முறையில் தான் நாலு வருடமாக வந்து நான் சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறேன். செவ்வாய் வெள்ளி பஞ்சமி திதி இந்த மாதிரி நாட்களில் இந்த மாதிரி தான் இருக்கும். உருளிக்கு வந்துட்டு நான் இந்த அரளியையும் இந்த பிச்சியையுமே போட்டு வாசலில் கொஞ்சமாக பச்சை கற்பூரம் சேர்த்து வச்சுட்டேன். ஒரு சைடில் வந்து ஒரு பத்தியும் பொருத்தி வச்சுட்டேன். வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆகும் போதே வாடை வந்து வேறு லெவலில் இருக்கும். கோயிலுக்குள்ளே நுழையிறது மாதிரியே ஃபீலாக இருக்கும். இந்த பானகம் வந்துட்டு எப்படி செய்யணும்னா, ஒரே ஒரு உருண்டை அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை வந்து அதில் சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு ஏலக்காய் இதை வந்து சேர்த்துட்டு இந்த பானகம் வந்து ரெடி ஆயிரும். வடிகட்டிட்டு அந்த கசடெல்லாம் எடுத்துட்டோன்னா அந்த பானகம் வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். இந்த பானகத்தை வந்துட்டு சாமிக்கு பரிமாறின பிறகு குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். இந்த பால் வந்துட்டு செடிகளில் வந்து ஊற்றிடலாம்.